MGR என்ற மலையாளி ஆண்டபொழுதுதான், அவரின் அரவணைப்பால் தான் பல லட்சக்கணக்கான மலையாளிகள் தமிழகத்தில் குடியேறி தமிழரின் நிலம், தொழில்கள், பொருளாதாரம் போன்றவற்றை கைப்பற்றியுள்ளனர். மறைந்த காவிரி உரிமை மீட்டு போராளி குப்புசாமி அவர்கள் சொல்கிறார், முல்லைப்பெரியாறு சம்பந்தமாக தமிழ்நாட்டிலிருந்து கேரளா சென்ற தூதுக்குழுவில் 19 பேர் மலையாளிகள், ஒரே ஒரு தமிழர்தான். விளைவு எப்படி இருக்கும்? MGR என்ற மலையாளியும் கருணாநிதி என்ற தெலுங்கனும் தங்களுக்குள் அரசியல் போட்டி போட்டுக்கொண்டு 1960களில் 480 TMC கொடுக்கப்பட்ட காவிரி நீரை ஏற்காமல் இன்று சுத்தமும் இல்லை என்ற நிலைக்கு கொண்டு வந்துள்ளனர். இது குப்புசாமி அவர்கள் ஆதாரத்தோடு சொல்லும் விடயம்தான். ஆங்கில வழி மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் தொடங்கப்பட்டது MGR ஆட்சி காலத்தில்தான். இலவசங்களை தொடங்கியவர் இவர்தான். ஜெயலலிதா என்ற கன்னட பிராமணர் தான் சாராயத்தை அரசுடைமையாக்கியவர். பார்ப்பனியத்தின் அடிப்படை செயல் திட்டம் என்பது தமிழர்கள் கல்வி பெறக்கூடாது என்பதுதான். ராஜாஜியின் குலத்தொழில் கல்வி திட்டம் நினைவுக்கு வருகிறதா? தமிழரை தனது காலில் விழ வைத்து உலகளாவில் தமிழரின் மானத்தை கப்பலேற்றியவர் ஜெயலலிதா தான். தமிழ் என்று சொன்னாலே தீவிரவாதி என்று பொடா சட்டத்தை பயன்படுத்தி தமிழை கொடுமைப்படுத்தியவர் இவரே. பிரபாகரனை பிடித்து தூக்கில் போட வேண்டும் என்றவர் இவர். போரின் போது பொதுமக்கள் சாவது இயல்புதான் என்று சொல்லி ஈழ இனப்படுகொலையை நியாயப்படுத்தியவர் ஜெயலலிதா. தனது 16 வயதினிலே சினிமாவில் நடிக்க வந்து பார்ப்பன சூழ்ச்சியால் ஆட்சியை பிடித்தவர் இவர். இவர் ஒரு கொடிய தமிழ் பகைவர். அடுத்து தெலுங்கர் கருணாநிதி காலத்தில்தான் கச்சத்தீவு தமிழரிடமிருந்து பறிபோனது. ஆற்று நீர் உரிமைகளும் இவரது 19 ஆண்டு கால ஆட்சியில் காவு கொடுக்கப்பட்டுள்ளது. கள்ள ஓட்டும் காசுக்கு ஓட்டும் இவரது சாதனைகள். தமிழனை இலவசங்களின் அடிமையாக்கி நிரந்தர பிச்சைக்காரனாக்கியது கருணாநிதிதான். இவரது மற்றுமொரு சாதனை சாராய விற்பனைதான். தமிழக மனித வளத்தை நாசமடிக்க சாராயத்தை பள்ளி மாணவர்கள் வரை கொண்டு சென்றவர்கள் இவர்கள். ஊழலுக்கப்பால் இவரது இமாலய சாதனை என்பது ஈழத்தை அழித்ததுதான். இவரை நம்மவர் என்று நம்பி நாசமாய் போனோம் நாம். உள்ளிருந்து கொள்ளும் திராவிடம் என்பதை இன்று காலம் கடந்து உணர்கிறோம். இவர்கள் அனைவரது ஆட்சியிலும் அரசு தலைமைச் செயலாளராக ஒரு தமிழன் கூட நியமிக்கப்பட்டதில்லை என்ற உண்மை உங்களுக்கு தெரியுமா? இவர்கள் தமிழ் பகை நடவடிக்கைகள் தமிழருக்கு தெரியக்கூடாது என்பதால் தான் தமிழர் அல்லாதவரை இவர்கள் தலைமைச் செயலாளராக திட்டமிட்டே தேர்ந்தெடுக்கின்றனர். அனைத்து திராவிட கட்சிகளும் தமிழை அழிப்பதில் மும்முரமாக செயல்பட்டு வந்துள்ளன. மற்ற மாநிலங்களில் அந்தந்த மொழிகள் கட்டாய பாடமாக வைக்கப்பட்டுள்ள போது தமிழகத்தில் அது நடைபெறவில்லை என்ற ஒன்று.